அப்படிலாம் இல்லை, seeman வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். எனக்கு
அவரோட வயசு என்ன, இவரோட வயசு என்ன, வயசுக்கு மரியாதை தரணும்ல.
கரப்ஷன் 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 கேள்விப்பட்டு இப்போ இளைஞர்கள் எல்லாம் வந்து ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணும், நமக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க.
seeman அவர்கள் திடீர்னு ரஜினியை சந்திச்சு பேசியிருக்காரு. ஸோ இந்த திடீர்னு சந்திப்புக்கு என்ன காரணமா இருக்கு? ஒருவேளை விஜய்க்கு எதிராக ரஜினியை நிக்க வைக்கிறாரா, இல்லை ஒரு புதுவித பிளான் ஏது உருவாக்க முயற்சி பண்றாரா seeman அப்படின்றத பத்தியும், seeman அவர்களுடைய கட்சியில இருந்து அவர்களுடைய தொண்டர்கள், தம்பிகள்னு எல்லாருமே வந்துட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம்னா என்ன அப்படின்றத பத்தியும், ஓவராலா இந்த மீட்டப்புக்கு அப்புறம் அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தியும் மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சந்திச்சு பேசியிருக்காங்க, அது என்ன காரணமா இருக்கும், எதுக்கான அடித்தளமா இருக்கும்?
மக்களுக்காக தான் அது. ஏன்னா பெண்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு, அப்படி வந்து நியூஸ் எடுக்க மாட்டாம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, இதெல்லாம் நாடு ஒரு மாதிரி போகுது அப்படின்ட்டு போகுதுன்னு தான் இது வேற ரெண்டும் சந்திச்சு பேசியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ரஜினி அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு, இப்போ உடனே மீட் பண்ணி பேசியிருக்காரு.
அதெல்லாம் ஆட்டுக்கறிக்கு அடிச்சுக்க வேண்டியதான், கோழிக்கறிக்கு கூடிக்கிட வேண்டியதான். ஏன்னா எல்லாம் நம்ம தமிழ் பிள்ளைகள் தானே, ஒரு தமிழ்நாட்டில் தான் வாழுதோம். அது மாதிரி இது வேறவங்கள்லாம் நம்ம ஒன்றா சேர்க்கக்கூடாது.
விஜய்க்கு எதிராக ரஜினியை நிக்க வைக்கிறதுக்காக seeman இப்படி ஒரு முயற்சி பண்றாரா?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் ஒரு விரோதியாக என்னைக்கும் seeman வந்து யாரையும் விரோதியாக நினைக்கவே மாட்டார். நம்மளும் வாழணும், நம்ம மக்களும் வாழணும்.
seeman அவர்களுடைய கட்சியில இருந்து அவங்களுடைய தம்பிகள், உறுப்பினர்கள் எல்லாருமே விலகி வேற கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை seeman தலைமை சரியில்லை, அந்த மாதிரி காரணங்கள் ஏதாவது?
அப்படிலாம் இல்லை, seeman வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். எனக்கு வயசு 64 வயசாகுது. நான் ரெண்டுக்குமே ஓட்டு போட்டு வந்துட்டேன். ஒன்றுமே உங்கள் காலத்தில் எனக்கு நீ உங்கள் வயிற்றில் வர குழந்தை வந்து என் பேரப்புள்ள நாளைக்கு போட்டு இடம் வாங்க கூட முடியாதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
உறுப்பினர்கள்லாம் வெளியேறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க சும்மா அது அரசியலுக்காக அது அங்கிட்டு சும்மா போய்கிட்டாங்க. யாருமே போக மாட்டாங்க. இப்போ நான் என்னையும் கூப்பிடுவாங்க, நான் 10 பேர் அங்கிட்டும் போவாங்க இங்கிட்டும் போவாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சொல்லுங்க.
விஜய் வந்ததுக்கு அப்புறமா ஒருவேளை seeman அவர்களுடைய கட்சியில இருந்து எல்லாம் அந்த உருக்குலையுதா அப்படின்ற ஒரு
அப்படிலாம் ஒரு ஊர் விளையாது. அன்னைக்கு இருந்தது தான் அன்னைக்கு இருக்கும், என்னைக்குமே இருக்கும்.
ரஜினியை மீட் பண்ணதுக்கு அப்புறமா seeman வந்துட்டு இந்த சங்கி அப்படின்றவருக்கு ஒரு புது விதமா விளக்கம் கொடுத்திருக்காரு. சங்கினா வேற ஒண்ணும் கிடையாது, சக தோழன் நண்பன் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்திருக்காரு. அது எப்படி இது பண்றீங்க?
நண்பன் தான், நண்பன் தான். அதுக்கு அதெல்லாம் அவருக்கு seeman வந்து எதையுமே குறை சொல்ல மாட்டார். தன் வாழணும், மற்றபுறம் எல்லாரும் வாழணும். இன்னைக்கு தண்ணிக்கு எதுக்கு நீங்கள் இன்னைக்கு நீங்கள் 30 ரூபா கேன் கொடுத்து இன்னைக்கு 60 ரூபா கேன் கொடுத்து கொடுக்க இருக்கு. அப்போ இனிமே என் பேர பிள்ளைலாம் இந்த மாதிரி தண்ணி 60 ரூபாய்க்கு வாங்கி குடிக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த seeman வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்காரு. ஏன் முதல்ல என்ன செய்யணும்? இந்த
விஜயோட வருகையை பாக்குறீங்க?
விஜய் வந்து அவர் ரெண்டு கொள்கையில இருக்காரு. ஒன்று திராவிடர் கூட இல்லைன்னா மாடலாக இருக்கணும். ஒன்று அங்கிட்டும் இல்லை இங்கிட்டும் இருக்கு. ஒரு ரெண்டு காலையும் ஒன்றா வச்சா தான் நம்ம அடக்க முடியும். ஒன்று சோத்துலேயும் ஒன்று சேத்துலேயும் கால் வச்சா எதை கழுவ முடியும்? விஜய் வந்து இருக்காருன்னா இது இப்போ தான் வந்திருக்காரு. நான் கூட்டு சேர்ந்தா தான் செபிக்க முடியும்.
யார் கூட கூட்டணி வச்சா கரெக்டா இருக்கும்?
விஜயெல்லாம் முதல்ல இவர் கூட்டு சேரணும். அண்ணா டிஎம்கே கூட கூட்டு சேர்ந்தா தான் பழனிசாமியார் முடிஞ்சிடும். விஜய் தான் பிறகு அடுத்த முதலமைச்சர், சீமா இவங்க தான் ஆள முடியும்.
seeman அவர்கள் ரஜினியை மீட் பண்ணி பேசியிருக்காங்க, அது என்ன காரணமா இருக்கும்?
ரஜினி ரசிகர் வருவார்கள் அவர் எதிர்பார்க்குறாரு அவர்கிட்ட. என்ன அது இது மாதிரி நடக்காது. அவர் சொன்ன பொய்யே போதும் அவருக்கு. திரும்ப திரும்ப ஒரு பொய்யை மாற்றி மாற்றி சொன்னாலும் ஒன்றையும் பண்ண முடியாது. இல்லை, அவர் என்ன பண்ணாரோ அது பலனை அவர் அனுபவிப்பார். இவ்வளோ நாளாக மக்களை ஏமாற்றினார். எவ்வளோ பொய் நாங்களும் யூடியூப்பில் நிறைய பார்க்குறோம். ஒன்று ரெண்டு பொய் இல்லை, ஏகப்பட்ட பொய். ஆரம்பத்தில் நம்பணும், இப்போ நம்புற மாதிரி ஐடியா கிடையாது. ஆமாம், திட்டினாரு, ரொம்ப திட்டினாரு, என்னென்னவோ சொன்னார்.
விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சினிமாவில் நடிச்சவளோ அரசியலுக்கு வரக்கூடாது என்னென்னவோ ஆரம்பத்தில் திட்டினாரு கொண்டா எல்லாம் உண்மைதான். அது எந்த மூஞ்ச வச்சுன்னா அவரை போய் பார்த்தாருன்னா அப்படிலாம் ஒன்றையும் பண்ண இனிமேல் ரஜினிலாம் வரமாட்டார். 100க்கு 100 அதான் உண்மை. எனக்கு 54 வயசு, ரஜினிலாம் இனிமேல் வரமாட்டார். அவ்வளோ முடிஞ்சு போச்சு ரஜினி.
வந்து விலகிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஒரு 60% போயிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து ஒரு கொள்கை தான் எடுத்து வந்திருக்காரு, மீதி கொள்கையெல்லாம் ஒன்றுமே சொல்லி விஜய் நீட் தேர்வை பற்றி தான் கொண்டு வந்திருக்காரு. நீட் தேர்வு கூட ஒரு மனதாக தான் கொண்டு வந்திருக்காரு அவர். ஏதோ அரசியல் ஆதாயத்துக்கோசம் அவர் பண்ணதான் தப்பு தான். அரசியல் ஆதாயத்துக்கு தான் நீட் தேர்வை கொண்டு வந்திருக்காரு அவரும். அவர் வந்து சொந்த கருத்து கிடையாது, யாரும் சொல்லி கொடுத்த கருத்து அது. அர்த்தம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் தப்பு.
வித்தியாசமான ஒரு இது
மற்றவங்களை வந்து அவரோட வயசுனா இவரோட வயசுனா வயசுக்கு முறையே தரணும்ல.
யாரு தோழன் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், பார்த்தேன். சங்கீனா அப்புறம் மங்கி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காரு.
தோழன் தோழன் சொல்லியிருக்காரு.
தோழன், அதெல்லாம் தப்பு. அவர் ஏற்கனவே ஆரம்பத்தில் அவங்க டாக்டர் எவ்வளோ அழுதாங்க ஸ்டேஜில், ரஜினி டாக்டர் எவ்வளோ அழுதாங்க, எங்கள் அப்பாவை சங்கின்றாங்க கண்ட இடத்துல அப்படின்ட்டு. தப்பு தானே அது. இன்னைக்கு சொல்லிட்டு அதை திருத்தினா திருத்த முடியுமா? ஆமாம், பொய் பொய் பொய்.
ரஜினி சைடில் பார்த்தா அவர் நல்லவர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தற்சமயம் வந்து seeman வந்து மாறி மாறி பேசுகிறாப்புல. விஜய் வந்தால் நல்லா இருக்கும் நாட்டுக்கு கொஞ்சம் அப்படின்ற என்னுடைய அபிப்பிராயம். ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜயை பொறுத்தனாலும் ஆபத்து இல்லை. கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு தானே போவாங்க.
உறுப்பினர்கள் எல்லாருமே விலகுறாங்க.
இப்போ உங்களுக்கு கூட என்ன பிடிக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து அண்ணா கையில் போவீங்க. அதை மாதிரி தான் விஜயனுடைய அன்பு தான். விலகுறாங்கன்னா இங்கேருந்து அங்கே போகிறாங்கன்னா இவர்கிட்ட பிடிக்கல அப்படின்ற மாதிரி விஜய் கூட போகிறாங்க, அவ்வளோதான். அதை வச்சு தான் கொச்சப்படுத்துறாங்களே. இப்போ தம்பி தம்பின்ட்டு உடனே மாறி பேசினா தவறு இல்லையா?
என்னாலும் மேலே பிடிக்கலையே வந்துடலாம், அவ்வளோதான். ஒருத்தரை விமர்சனம் பண்ணக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும், அதாவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ இளைஞர்கள் மத்தியில் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரப்ஷன் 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 கேள்விப்பட்டு இப்போ இளைஞர்கள் எல்லாம் வந்து ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணும், நமக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. அப்படி பார்க்க விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அவராவது இளைஞர்களுக்கு நிறைய ஏதாவது பண்ணுவாரா? ஏன்னா இப்போ நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டாங்க, நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டுடுது, எது தப்பு எது சரி எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கு தேவை வந்து இப்போ வந்து கரெக்டான ஒரு தலைவர்களை தேர்ந்து தான் இப்போ அவங்க நோக்கியிருக்காங்க. ஸோ அவங்கள திமுக அதிமுகன்றதை விட அடுத்தபடியாக நமக்கு ஏதாவது ஒரு புதிய தலைவரை நம்ம அவரை நம்ம தேர்ந்தெடுத்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுனால எனக்கு தெரிஞ்சு seeman ரஜினி ஏன் சந்தித்தார்னா, ரஜினி வந்து மீண்டும் ஏதாவது ஒரு கொள்கையா ஒரு ஒரு விழிப்புணர்வோடு ஏதாவது இப்போ இளைஞர்களுக்கு கொடுக்கணும்.
விஜய்
கண்டிப்பா இருக்கும் இது. ஏன்னா இப்போ வந்து திடீர்னு seeman வந்து ரஜினியை சந்தித்தார் அப்படின்றது வந்து அரசியல் ரீதியாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு விஜய் வந்து இளைஞர் இது இப்போ வந்து ரஜினிகாந்த் வந்தா ரஜினிகாந்த் ஏற்கனவே நிறைய ஒரு கட்சிக்காக வாய்ஸ் கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
1 மணி நேரம் பேசியிருக்காரு.
ஸோ சீமானும் அது மாதிரி ஏதாவது உதவிகளை செஞ்சிருக்கலாம். ஸோ ஏன்னா சீமானும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பொதுவான விஷயங்களுக்கு குரல் கொடுத்து தான் இருக்காரு. ஒரு சராசரியான மனிதனுக்காக நிறைய குரல் கொடுத்துருக்காரு, நிறைய ஆர்ப்பாட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ரஜினியோட ஒரு வாய்ஸ் இருந்ததுன்னா இன்னும் பக்கபலமா இருக்கணும்னு நான் ரஜினியை சந்திருக்கேன். கொள்கை அளவில் வேறுபட்டாலும் மக்களுக்கான சேவையில எல்லாரும் ஒன்றா தான் சேவை பண்றாங்க. நிச்சயமா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் இருக்காது. பொதுப்படியா வந்து இளைஞர்களுக்கு வந்து எப்படி நம்ம கொண்டு போகணும், அது ரஜினியோட சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நிச்சயமா சந்திப்பு இருக்கும். ஏன்னா சித்தாந்த அடிப்படையில் கொள்கையின் அடிப்படையில் ரஜினிகாந்தும் சீமானும் வேறுபட்டாலும் மக்களுக்கான போராட்டத்தில் இந்த மாதிரி விஜய் போன்ற சினிமா துறையில இருந்து வரவங்க வந்து புதிய கட்சி தொடங்கும் போது இளைஞர்கள்லாம் ஒரு மாற்றுப்பாதையை தேடி போகும்போது ரஜினி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு சக்தி நம்ம கூட இருந்தாலும் ஒரு வாய்ஸ் கொடுத்தாலும் சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்குன்றதான் ரஜினியை சந்தித்து இருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் அதை வந்து எனக்கு ஏன்னா யாருடைய மனுஷன் புண்படுத்த நான் விரும்பலை. ஸோ அது என்ன அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லவால் சர்வால், அதாவது மக்களுக்காக நிறைய சேவை செய்யணும், மக்களுக்காக தான் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற வகத்தை நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசாமல் இருந்தது அரசியலை தவிர்த்துக்கலாம்.
உங்களுடைய தலைமை சரியில்லை,
அணுகுமுறை தான். அதாவது seeman வந்து மக்களுக்கான பிரச்சனைகள்ல நிறைய பண்றாரு, போராட்டம் பண்றாரு. அதே நேரத்தில் வந்து அவங்களுடைய கட்சி தொண்டர்களையும் மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்களோட கட்சி உள்கட்சி விவகாரங்களால தான் நிறைய பேர் வந்து மாற்று கட்சியை நோக்கி பயணிக்கிறாங்க.
தலைமை சரியில்லை.
நிறைய பார்த்தீங்கன்னா seeman அந்த கொள்கை ரீதியில் ஒரு இளைஞர்கள் இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து ஏதோ ஒரு புதுசாக நமக்கு தருவார் அப்படின்ற இளைஞர்கள் இருக்காங்க. ரெண்டாவது வந்து சினிமான்றது வந்து இன்னும் குறைவே இல்லை. அதாவது இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் சினிமா வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் விஜய் ஒரு ஃபெமிலியரான விஷயம், அவர் ஏதாவது பண்ணுவார் புதுசாக அப்படின்ற அடிப்படையில் இளைஞர்கள் நிறைய ஆட்டோமேட்டிக்காக சீமானா விஜயா அப்படின்னா கூட விஜயோட கட்சிக்கு போய் பார்ப்போமே அப்படின்ற ஒரு அடிப்படையில் நிறைய இளைஞர்கள் போயிருக்காங்க.